ஹாய் குட்டீஸ், அக்கா இன்னைக்கு சங்கீதம் 35 முதல் வசனம் பார்க்க போகிறேன். கர்த்தாவே, நீர் என் வழக்காளிகளோடு வழக்காடி என்னோடு யுத்தம் பண்ணுபவர்களோடு யுத்தம் பண்ணும் அப்படின்னு இருக்கு. பிள்ளைங்களா, இதை நல்லா பாருங்களேன். நல்லா நம்ம யோசிச்சோம்னா தெரியும். அவர் தாவீது கடவுளை நோக்கி ஜெபிக்கிறாரு. எப்படின்னா, நீர் என் வழக்காளிகளோடு வழக்காடும், என் கூட சண்டை போடுறவங்கள கூட சண்டை போடுங்க, நீங்கள் அவங்க என்னை மேற்கொள்ளாதபடி பாதுகாத்து கொள்ளுங்க அப்படின்றாரு. அப்போது நாம் கேட்குற ஜெபத்தை அவர் அதை கேட்டு செவி மடித்து நம்மளுக்காக அவர் யுத்தம் பண்ணுறோன்னா நாம் எப்படி இருக்கணும்? அதற்கு பாத்திரவானாக இருக்கணும் இல்லையா? அப்போது ஒரு ஊரில் ஒரு அங்கிள் இருந்தாராம். அவர் வந்து எல்லாருக்கும் தான தர்மத்தை நல்லா செய்வாராம். எல்லார் கூட அன்பாக இருப்பாராம். எல்லாருடைய கஷ்டங்களையும் தீர்க்கறதுக்கு பாடுபடுவாராம். ஆனால் வீட்டில் பார்த்தா அவருடைய நடவடிக்கையே வித்தியாசமாக இருக்கும் பிள்ளைங்களா. அவங்க மனைவி கிட்ட தன்னுடைய பிள்ளைங்கிட்ட ரொம்ப கடுமையாக நடந்துப்பாராம். நான் வந்து உலகத்துக்கே நான் வந்து நல்லவனாக இருக்கேன், எல்லாருக்கும் உதவி செய்கிறேன், நான் எல்லா விதமான நற்காரியங்களும் பண்ணுறேன், நீங்கள் என்னை மதிக்கவே மாட்டேன்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனைவி கிட்ட கடுகடு நடந்துக்கிறது, பிள்ளைங்களை வந்து மனநோகிற மாதிரி பேசுறது, இப்படியே பண்ணிட்டு இருந்தாராம். அப்போது இவர் என்ன பண்ணாராம், சாமி கிட்ட ஒரு ப்ரேயர் பண்ணாராம். என்ன ப்ரேயர் பண்ணாருன்னா, இங்கே பாருங்க, என் பொண்டாட்டி பிள்ளைங்க என்னை பார்த்த உடனே நடுநடுங்கணும், எனக்கு கீழ்ப்படியணும், எனக்கு எல்லா விதமான பணிவிடையும் அவங்க செய்யணும், அந்த மாதிரி நான் ஜெபிக்கிறேன், அதுக்கு நீங்கள் பதில் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். பாரு பிள்ளைங்களா, இது கேட்க சிரிப்பாக இல்லை? அதாவது நம்மளுக்கு அதை கேட்குறப்பவே காமெடியாக கூட இருக்கும். ஏன்னா நல்லா யோசித்து பாருங்களேன், நம்முடைய நடவடிக்கை கடவுளுக்கு பிரியமாக இருந்தால் தான் அதை அவர் ஏற்றுட்டு அதற்கான பலனை நம்மளுக்கு கொடுப்பார் பிள்ளைங்களா. நாம் கேட்குறது ஒன்று, நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிறது ஒன்று, எப்படி கடவுள் கேட்பார் பாருங்க. அது மாதிரி தான் பிள்ளைங்களா, சின்ன சின்ன காரியமாக இருந்தாலும் கடவுள்கிட்ட நம்ம விண்ணப்பம் வைக்கிறதுக்கு முன்னாடி நாம் அதை ஃபாலோ பண்ணணும், அதுக்கேற்ற மாதிரி நம்ம நடந்துக்கணும். அந்த கேரக்டரே நம்மக்கிட்ட இல்லாமல், ஆண்டவரே நீங்கள் எனக்கு இதுக்காக செய்யுங்க, என் வழக்காளிகளோடு வழக்காடுங்க, எனக்காக யுத்தம் பண்ணுங்க, நான் சும்மா இருப்பேன், நீங்கள் எனக்காக பேசுங்க அப்படின்னு கேட்டால் அந்த ஜெபத்துக்கு பதில் வரலன்னா நாம் சரியில்லைன்னு அர்த்தம். அப்படி தானே குட்டீஸ்? நாம் அப்பா அம்மா கிட்ட எப்படி அன்பாக நடந்துக்கிறோமோ அதே அன்போடு தான் மற்றவங்கிட்டையும் நம்ம நடந்துக்கணும். அப்பா அம்மா கிட்ட ஒரு மாதிரி, மற்ற ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வெளியே ஒரு மாதிரி, அந்த மாதிரிலாம் நடக்கக்கூடாது பிள்ளைங்களா. சரியா குட்டீஸ்? பாய் குட்டீஸ்.